வணக்கம். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தனுடைய பிறந்த நாளுக்குள்ள படத்தினுடைய தலைப்பு அல்லது யார் டைரக்ட் பண்ணுறது, இந்த விவரங்களெல்லாம் சொல்லிடணுங்கிற ஒரு ஆர்வம் இப்போ ஆர்கேஎஃப் ஆஃபீஸ் மட்டத்தில் உழவுது. எப்படியாவது அவருக்கு பிடித்தமான கதையை ரெடி பண்ணி கொடுத்துடணும், அப்படி அனௌன்ஸ் பண்ணிடணும் அப்படிங்கிற ஒரு தீர்மானத்தில் இருக்காங்க. அது ஒரு நல்ல மாற்றமாக தெரியுது. ஆக சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தனுடைய பிறந்த நாள் அன்னைக்கு அவருடைய பட அறிவிப்பு வரும்னு நான் நம்புகிறேன். அநேகமாக அந்த பார்க்கிங் பட டைரக்டருக்கு தான் அந்த வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா இப்போ அவர் தான் இப்போ அடிக்கடி ஆர்கேஎஃப் வந்து போகிறாராம். அவர் தான் இங்கே வந்து பல டிஸ்கஷன் இது எல்லாம் போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம பார்க்கல, சொல்கிறாங்க. சொல்கிறத வச்சு தான் நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். அநேகமாக இது உண்மையாக இருக்கணும்னு சொல்லி நான் கடவுளை வேண்டிக்கிறேன். ஏன்னா இனிமேலும் தாமதப்படுத்தக்கூடாது. ஏன்னா அவர் ஒரு மூடில் இருக்கார். எப்படி நம்ம படம் நடிச்சாகணும், கமலுக்கு ஒரு வெற்றி படத்தை கொடுத்தாகணுங்கிற ஒரு வெறியில் இருக்கிறாரு ரஜினிகாந்த். கமல் தான் அதே ஒரு ஆர்வத்தோடு இருக்கார். ஆனால் ரெண்டு லெஜண்ட்ஸு, ரெண்டு சிகரங்கள், ரெண்டு சிகரங்கள் வந்து ஒரு காரியத்தை முன் எடுத்து அது முடியாமல் போகும் அப்படிங்கிற ஒரு நிலை வந்துடக்கூடாது அப்படிங்கிற உந்துதல் ரெண்டு பேருக்குமே இருக்கு. ஆகையினால ரெண்டு பேருமே ரொம்ப தீவிரமாக இருக்காங்க. ஆக நமக்கு அந்த ரஜினிகாந்தனுடைய பிறந்த நாள் அன்னைக்கு அறிவிப்பு கிடைத்தாலும் கிடைக்கும், இல்லை அதுக்கு முன்னாடி பரிசாக பிறந்தநாள் பரிசாக ஆர்கேஎஃப் அளிக்கிறதாக இருந்தாலும் இருக்கும். எதுக்கும் நம்ம தயாராக இருப்போம் அப்படின்னு கமல் ரசிகர்களை நான் கேட்டுக்கிறேன். அடுத்து சூப்பர் ஸ்டார் ரசி ரசிகர்கள்ட்டையும் கேட்டுக்கிறேன். உங்களுக்கு நல்ல பெரிய விருந்து தான் கிடைக்கும், அதில் ஒன்றும் சந்தேகம் இல்லை. அப்புறம் ஜனநாயகன் கிட்டத்தட்ட இங்கே எல்லாம் ஏரியா ஏரியா எல்லாம் இதான் ஆயிடுச்சு. மலேசியாவில் பெரிய அளவில் கொண்டாடுறாங்க. எல்லாம் டிக்கெட் போட்டு தான். ஏன்னா இங்கே நீங்கள் டிக்கெட் போட்டு கட்டுப்படி ஆகாது, இங்கே டிக்கெட் போட முடியாது. ஆனால் டிக்கெட் போட்டாலும் வரக்கூடிய ஆட்கள் இருக்காங்க. ஆனால் இதுவரையும் கட்டணம் போட்டு இசை இது இந்த மாதிரி விழா நடத்துனதாக இல்லை. கலை நிகழ்ச்சிக்கு கலை நிகழ்ச்சிக்கு கூட இலவச டிக்கெட்டுகள்லாம் நிறையா உண்டு, அது கூட கட்டணம் கிடையாது. கலை நிகழ்ச்சின்ட்டு போனால் அது அதாவது ஏஆர் ரகுமான், இளையராஜா இந்த மாதிரி ஆட்கள் நடத்துனாங்கன்னா அதுக்கு கட்டணம் போடுவாங்க. மற்றபடி இந்த சினிமா விழா தொடர்பாக விழா நிகழ்ச்சிகள் நடந்து அதுக்கு இது பண்ணுவாங்கன்னா அப்படி கட்டணம் வசூல் பண்ணி தமிழ்நாட்டில் எனக்கு தெரிஞ்சு இல்லை. சரி, அடுத்து ரொம்ப நாள் கழித்து, ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஐ ஐம்பது நாள் கழித்து கிட்டத்தட்ட நாற்பத்தி ஓரு உயிர்களை பறி கொடுத்து ஒரு கொடூரமான ஒரு கோர சம்பவத்தை பார்த்துட்டு நம்ம விஜய், ம தமிழக வெற்றிக்கழக தலைவர் விஜய் நேற்று பேசியிருக்காரு. ஒரு அரங்கத்துக்குள்ள, ஒரு கல்லூரி அரங்கத்துக்குள்ள நடந்த கூட்டம், அதில் தன்னுடைய கருத்துக்களை சொல்லியிருக்காரு. கருத்துக்களை சொன்னதோட என்னென்ன செய்வோம் நாங்கள் வந்தா அப்படிங்கிற ஒரு முன்னோட்டத்தையும் ஒரு குறிப்பையும் கொடுத்துருக்காரு. ஒரு ஆளுக்கு ஒரு வீடு, அதாவது குடும்பத்துக்கு ஒரு வீடு. ஏறத்தாழ மத்திய அரசு மாநில அரசு இந்த மாதிரி திட்டங்கள்ல அவங்க செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது வேற ஒரு விஷயம். அடுத்து அவர் சொன்னது ஒரு வீட்டுக்கு ஒரு பைக்கு அல்லது காரு, மிகப்பெரிய திட்டம். இதுக்கெல்லாம் என்ன சாத்தியம்ங்கிறது கூட கணக்கு போட்டு பார்த்தாரா இல்லையான்னு தெரியல. அதாவது மக்கள் எதை சொன்னால் ஏமாறுவார்கள் அப்படிங்கிறது இந்த திட்டத்தில் நல்லா தெரியுது. ஒரு ஒரு லட்சம் ஒன்றரை லட்சம் ஆகுது ஒரு பைக்கே, ஒன்றரை லட்சம் ரூபா ஆகுது. இது எப்படி கொடுப்பாங்க? இந்த மடிக்கணினி குடிக்கலையானா மடிக்கணினி வந்து கல்வியில் குறிப்பிட்ட மாணவர்களுக்கு மட்டும் கொடுக்குது, கொடுக்கப்படுது. நீங்கள் கிராமத்துலேருந்து இங்கே வரைக்கும் கணக்கு எடுத்தீங்கன்னு சொன்னால் எத்தனையோ கோடி மக்கள் இருக்காங்க. அத்தனை கோடி மக்கள் குடும்பத்துக்கும் நீங்கள் கொடுக்க முடியுமா? காரு, மோட்டார் பைக் கொடுக்க முடியுமா? கொஞ்சம் யோசித்து பார்த்து இதை சொல்லியிருக்கணும். ஆனால் அவர் சொல்லலை. அதே மாதிரி தான் எல்லா திட்டங்களும் அப்படி இருக்குது. அவர் நேற்று பேசின பேச்சில் பார்த்தீங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகத்தை மட்டும் குறிவைத்து தாக்கியிருக்கார். அதில் சந்தேகம் இல்லை. பிஜேபியை தொடலை. இந்த சார்க் திட்டத்தை கொண்டு வந்து இப்போ மக்களை வந்து மறுப எலெக்ஷன் அந்த அந்த இதை திட்டலை. நிதி ஒதுக்காம இழுத்தடிக்கிறத பற்றி பேசலை. லேட்டஸ்டாக அந்த மெட்ரோ ரயில் நிலையங்கள் மதுரை மற்றதெல்லாம் புறக்கணிக்கப்பட்டதை பற்றி பேசலை. அடுத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பற்றி பேசலை. அவர் கிடைச்சதை பூரா திராவிட முன்னேற்ற கழகம் தான். ஒரு வலிமையான எதிரியை எதிர்த்து பேசுறதுனால நாமளும் வலிமை அடைந்து விட்டோம்ங்கிற ஒரு மனப்பான்மை அந்த பேச்சில் இருந்தது. அதாவது ஒரு பலவானை பார்த்து, ஒரு பயில்வானை பார்த்து ஒரு நோஞ்சா வந்து டேய் அப்படின்னு கூப்பிட்டான்னா கூ ஜனங்கள் கவனிப்பாங்க. நீங்கள் ஒரு குள்ள மனிதன் டுவார்ஃபு சர்க்கஸில் ஓடுறது, இது பண்ணுறது, ச அடிக்கிறது, இதெல்லாம் எவ்வளவோ வேடிக்கையாக பார்க்குறோம்ல. அது மாதிரி தான் இந்த தமிழக வெற்றி கழகத்தினுடைய முன்னே முன்னேற்ற அந்த முன்னோட்டமும் அப்படி தான் இருந்ததுங்கிறத நான் சொல்லிக்கிறேன். அவர் இன்னொன்று ஒரு குறிப்பிட்டார். மர்மயோகி படத்தில் எம்ஜி ராமச்சந்திரன் பேசின வசனத்தை குறிப்பிட்டார்.
கரிகாலன் குறிவைத்தால் தவற மாட்டான், அது தவறுமையான குறிவைக்க மாட்டான் அப்படிங்கிறத சொல்லி இவர் தன்னை கரிகாலனா நினைச்சு பேசினார். ரொம்ப மகிழ்ச்சி. ஏன்னா அந்த வசனத்தை எழுதுனது யார் தெரியுமா? டாக்டர் கலைஞர் மு கருணாநிதி. இவர் அந்த மர அந்த படத்தில் வசனம் எழுத கூப்பிட்டு ஏஎஸ்ஏ சாமி தான் கூப்பிட்டார் டைரக்டர். ஆனால் படத்தில் இவருடைய டைட்டில் கார்டில் இவர் பேர் வரல, கலைஞர் பேர் வரல. அந்த படத்தில் எம்ஜி ராமச்சந்தர் தான், ராமச்சந்தர் அப்படின்னு தான் இருக்குமே தவிர ராமச்சந்திரன் இருக்காது. இப்படி பலவிதமான இது அந்த இதில் இருந்தது. வசனம் எழுதியவர் கலைஞர் கருணாநிதி. அவருடைய வசனத்தை இவர் தன்னுடைய ஏதோ குறிக்கோள் தனக்கு சேர்த்து பேசுனது கொஞ்சம் வேடிக்கையாக தான் இருந்தது. அல்ல அந்த பேச்சு எழுதி கொடுத்தவர்கள் இதை மறந்துட்டாங்களா, இது டாக்டர் கலைஞர் எழுதின வசனம் அப்படிங்கிறத சொல்ல மறந்துட்டாங்களா இல்லையான்னு தெரியல. ஆனால் அவருடைய முழு எய்மும் மொத்த எய்மும் துணை முதல்வர் மு க ஸ்டாலினை குறிவைத்து மு க உதயநிதி ஸ்டாலினை குறிவைத்திருந்ததுங்கிறது தெள்ள தெளிவாக தெரிஞ்சது. ஏன்னா அவருடைய இந்த ஏகடியம் ஏளனம் இதெல்லாம் அவரை சார்ந்து தான் இருந்தது. ஒரு மிகப்பெரிய திராவிட முன்னேற்ற கழகங்கிறது ஒரு மிகப்பெரிய கழகங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டிலேயே எடுத்துக்கிட்டிங்கன்னா ரெண்டு பெரிய கழகம் இருக்குது, திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். இந்த ரெண்டுக்கும் தான் கிராமங்கள் வரை ஊடு ஊடுருவியுள்ள கழக கிளைகள் இருக்குது, மக்கள் இருக்காங்க, ரசிக அமைப்புகள் ரீதியான ஒரு இது இருக்குது. பூத் கமிட்டி போட்டாலும் அதில் அங்கே இருப்பாங்க. அந்த கிராமங்களில் இவனை தெரியா, அந்த அண்ணா திமுக தெரியாத திமுக காரங்களில் திமுக காரனை தெரியாத அண்ணா திமுக காரன் இருக்க மாட்டான். ஆனால் தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்தவங்க எல்லாமே பொதுவாக. அதுலேயும் பதினெட்டு வயசு வந்தவங்க எத்தனை பேருக்கு ஓட்டுரிமை இருக்குது, எத்தனை பேர் ஓட்டாக பதிவு பண்ணியிருக்காங்கங்கிற இதெல்லாம் தெரியாது. இதையெல்லாம் வச்சு பார்த்து தான் சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, விஜய் கட்சி ஆட்சிக்கு வராது, முதல்வராக அமைய உட்கார முடியாது, அடுத்து எதிர்கட்சி தலைவராக கூட வர முடியாதுங்கிறாங்க. எதிர்கட்சி தலைவராக கூட வர முடியாது, ஜெயிக்க முடியாதுன்னு சொல்கிறாங்க. யார்? நம்ம பாண்டே தான் சொல்கிறாரு. பாண்டே யார்? பிஜேபியினுடைய ஊதுகுழல். அவர் தான் சொல்கிறாரு, விஜயினால ஜெயிக்க முடியாது, எதிர்கட்சி தலைவராக கூட அமைய முடியாது, அவன் உட்கார முடியாது அப்படின்னு சொல்கிறாரு. அதுபோக இவர் வெற்றியினுடைய அந்த தலைக்கணம், வெற்றிங்கிறது அவருக்கு என்னமோ கண் முன்னால் காய்ச்சி தொங்குற மாதிரி அதை போய் ஒரு உடனே போய் ஏணியை வச்சு எடுத்து பறிக்கிற மாதிரியும் இவர் நினச்சிக்கிட்டு பேசுகிறாரு.
ஆனால் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ஒரு தடவை சொன்னது எனக்கு ஞாபகம் இருக்குது, நான் அதை சொல்கிறேன். நம்முடைய உழைப்பால், திறமையால், சாணக்கியத்தனத்தால், புத்திசாலித்தனத்தால் நாம் வெற்றி பெற முடியும்னா அது பத்து பெர்சன்ட் தான். பத்து பெர்சன்ட் தான். வெற்றி அடையணும்னா நேரம், காலம், சந்தர்ப்ப சூழ்நிலை, அந்த நேரத்தில் உங்கள் கூட இருக்கிற மனிதர்கள் அவர்கள் எப்படி நிற்பாங்க, எல்லாம் சேர்த்து தான் வெற்றி அடைய முடியும் அப்படின்னு ரஜினிகாந்த் சொன்னதை இப்போ அவருக்கு நினைவுபடுத்துகிறேன். இந்த ப அது எப்போவோ சொன்னது, இப்போ சொல்லலை, அது எப்போவோ சொன்னது இப்போ பொருந்தது. விஜய்க்கு இப்போ பொருந்தது. ரஜினியினுடைய பதிலாக கூட அதை எடுத்துக்கலாம். அவர் நினச்சி நினச்சிக்கிறேன், நான் எடுத்துக்கிறணும். அவர் ஒரு அனுபவசாலி. ரஜினி மாதிரி ஒரு தீர்க்கதரிசி, ஒரு அனுபவசாலியை நீங்கள் பார்க்க முடியாது. இல்லாட்டி அவர் அரசியலில் நின்று இந்நேரம் ரெண்டு தடவை பதவி கூட அமர்ந்திருக்கலாம்ல. வேணாம், அது முடியாது, நம்மளால முடியாது, அது துரட்டு பிடிச்ச வேலை. ரெண்டு வலுவான எதிர்கட்சிகள் இருக்கு, ரெண்டுக்கும் வலுவான தலைவர்கள் இருக்காங்க. இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தில் வந்து வலுவான தலைவர்கள் இருக்காங்க, ரெண்டாம் கட்ட தலைவர்கள் இருக்காங்க. அடுத்தடுத்து யார் யார் வருவாங்க, யார் யாருக்கு மெஜாரிட்டி அந்தந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்குங்கிறத தெளிவாக சொல்லலாம். இன்னைக்கு விஜய் கட்சியில் அந்த மாதிரி சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. ஆக விஜய் பற்றி சில ஊடகங்கள் இன்னைக்கு தமிழ்நாட்டில் எடுத்துக்கிட்டிங்கன்னா தினத்தந்தி மாதிரி ஒரு தந்தி ஊடகம் இருக்கே, டிவி, அவங்க ஃபுல் சப்போர்ட் பண்ணுறாங்க. அதுக்கு காரணம் இருக்குது. அவங்க சப்போர்ட் பண்ணுறாங்க, ஆள் அனுப்பி தனி பே பேட்டி எடுக்கிறாங்க, மற்ற இதெல்லாம் போட்டு எதோ என்னமோ செய்கிறாங்க. அவங்க காரியம் இல்லாமல் யாரும் செய்ய மாட்டாங்க. அவங்களுக்கு காரியம் ஆகணும். அதுவும் போக அவர் ஒரு நட்பு ரீதியான ஒரு தொடர்பு விஜய்க்கு இருக்குது. அந்த தினத்தந்தியோட ஒரு நட்பு ரீதியான தொடர்பு இருக்குது. ஆக நண்பனுக்கு அவங்க உதவி செய்யணும்னா இந்த கடனை செஞ்சு தான் ஆகணும், கடமையாற்றித்தான் ஆகணும். ஆக என்னதான் எடுத்தா சரி, இப்போ இந்த சட்டம் ஒழுங்கு, அதை சொல்ல மறந்துட்டேன். சட்டம் ஒழுங்கை சீர்படுத்த வலுவான நடவடிக்கை எடுப்பாங்களாம் இவங்க ஆட்சிக்கு வந்தால். கரூரில் என்ன பண்ணாங்க, கரூரில் என்ன நடந்தது, நாற்பத்தோரு பேர் செத்தாங்க, நாற்பத்தோரு உயிர்கள் அநியாயமாக போச்சு. அதை கவனிக்கணும் அவர். சட்டம் ஒழுங்கை ஸ்ட்ராங்காக நீங்கள் ஈடுபடுத்தினா உங்கள் தொண்டர்களே கட்டுப்படுத்த முடியலையே, நீங்கள் எப்படி ஆட்சிக்கு வந்து நீங்கள் என்ன செய்ய போறீங்க? வலுவான திட்டங்கள் என்ன இருக்குது? அச்சமின்றி ஆஸ்பத்திரிக்கு போனால் அப்படின்னா ஆஸ்பத்திரிக்கு போனால் பயமாவா இருக்குது? கட்ட கண்ணு கழுத்து இருக்கிறானா எல்லாம் அங்கே இங்கே போகிற ரவுடிகள் மற்றவங்க அங்கங்கே நடக்கிற ஒரு உந்துதல், அந்த உணர்ச்சி பீறிட்டு போகும்போது தன்னை மறந்து அவன் செய்கிறது தானே. இது எங்கேயுமே நடக்கிறது தானே. இப்போ திருநெல்வேலி மாவட்டத்தில் ஒரு சின்ன ஊர், அந்த ஊரில் பெற்ற தகப்பனே ம மகளை பெண்டாள்றான் அப்படிங்கிற ஒரு தகவலும், கொடிய தகவல், கோர தகவல்கள், பண்பாட்டு சிதைவு வருது. இதெல்லாம் ஆட்சி தடுக்க முடியுமா? திடீர்னு போகிறான் ஒருத்தன் ஆக்சிடென்ட் ஆகிறான், இல்லை எவனோ வர்றான், இப்போ முந்நூறு வெட்டுறான், ஒவ்வொருத்தன் முன்னாலையும் போலீஸ் படையை அனுப்பிச்சிக்கிட்டு இருக்க முடியுமா? அதெல்லாம் சிந்திச்சு பார்க்கணும். அதாவது எதை சொன்னால் மக்கள் நம்புவாங்க அப்படிங்கிற ஒரு சிந்தனை கூட இல்லாமல் எதையோ சொல்லிட்டு போயிட்டாரு. பார்க்கலாம், நாளை சந்திக்கிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.